om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த பதிவை பார்த்த 24 மணி நேரத்திற்குள்ளாகவே உன்னுடைய கர்ம வினைகளும் கஷ்டங்களும் காணாம போக போகுது. ஆமியன் செல்வமே, ஏன்னா யாருக்கு கஷ்டம் காணாம போகுமோ, யாருக்கு பிரச்சனைகள் முடிஞ்சு போகுமோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவை நான் கண்களில் காட்டியிருக்கேன். அந்த வகையில் இப்பொழுது இந்த பதிவு உன் கண்களில் பட்டிருக்குன்னா நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளைதான். இனிமே உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்ச நீ இப்போது நிரந்தரமான வெற்றியை பெறப்போற. உன் வாழ்க்கையில உனக்கு தைரியத்தை கொடுத்து உனக்கான வாய்ப்புகளை கொடுத்து இந்த உலகத்தையே உனக்கானதாக நான் மாற்றி காட்ட போறேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் தைரியத்தோடு எழுந்து நிற்கக்கூடிய பிள்ளையாக இருக்கிறாயல்லவா? அந்த தைரியமே நிச்சயம் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். வெற்றிங்கிறது உனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள்ல இல்லை, உன்னுடைய தைரியத்தில் தான் இருக்கு. உன் தைரியத்தை அதிகப்படுத்து. எப்போதும் எல்லா விஷயங்களையும் தைரியமாக செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தீனா உன் வாழ்க்கைக்கான வெற்றி மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். வெற்றிங்கிறது கடவுளின் பரிசு அல்ல, அது உன் முயற்சிக்கான பலன். நீ முயற்சி செய்யும்போது இந்த முருகனே நானே உனக்கு நிச்சயமாக நல்ல வழிகளை காட்டுவேன். தாமதமானாலும் தரமான வெற்றியை சிறப்பாக நீ பெறுவாய் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கையோட நல்ல எண்ணங்களோட இருப்பதால் தான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan இப்போது இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். வெற்றி கிடைக்கும், நல்லது நடக்கும்னு நீ உன்னையே நம்பினால் இந்த உலகத்தால் உன்னை தடுக்க முடியாது என் தங்கமே. வெற்றி எப்போதுமே கஷ்டப்படுறவங்களுக்கும் காத்திருக்கிறவர்களுக்கும் மட்டுமே கிடைப்பதல்ல. தொடர்ந்து யார் போராடுறாங்களோ, நம்பிக்கையோட உறுதியாக அசைக்க முடியாத மனபலத்தோட இருக்காங்களோ அவர்களுக்கு தான் வெற்றி வந்து சேரும். அந்த வகையில் நீ என்னதான் பொறுமையாக இருந்தாலும் நம்பிக்கையோடையும் இறைபக்தியோடையும் இருந்தாய். அந்த உன்னுடைய இறைபக்திக்கு பரிசாக தான், உன் நம்பிக்கைக்கு பலனாக தான் நான் உனக்கான வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். நீ இனிமே எப்போதும் தைரியமா இரு. இந்த முருகனின் அருளால எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் தோக்க மாட்டாய் என் செல்வமே. நானே உன் கூட உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்கும்படி நானும் என் ஆசீர்வாதமும் உனக்கு பக்கபலமாக இருக்க போகிறோம். நான் உன் கூட இருக்கிறதால இனி எந்த நிழலும் யாருடைய நிழலும் உன்னை பயமுறுத்த முடியாது.
யார் உனக்கு எதிராக என்ன சதி வேலைகளை செஞ்சாலும், உன்னை தாழ்த்தவும் வீழ்த்தவும் அழிக்கவும் முயற்சி செஞ்சாலும் அதை தாண்டி இந்த murugan நானே உன்னை ஜெயிக்க வைப்பேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்கு தோல்வியை ஒருபோதும் தரமாட்டேன் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கும் தோல்வியும் துக்கமும் கூட ஒரு தற்காலிக விருந்து போலதான். இதை சரி செஞ்சு உனக்கான மருந்தாக நான் இருந்து என் அருளால உனக்கான வெற்றியை தரப்போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். வாழ்க்கைங்கிற போர்ல இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. எப்போதும் தைரியமா நம்பிக்கையோட இருக்கணும். தைரியங்கிறது சத்தம் போட்டு கத்துறதோ சண்டை போடுறதோ இல்லை. மனசுக்குள்ள பயம் இருந்தாலும், இதை நம்மால செய்ய முடியுமான்னு தயக்கம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம நான் செஞ்சு முடிப்பேன்னு தைரியமாக சொல்வதும் அதை தைரியமாக செய்வதற்கு பேர்தான் தைரியம். நீ எப்போதும் தைரியமா இருக்கணும் என் செல்வமே. என்னானாலும் பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த மன உறுதியும் தைரியமும் தான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். என்னை நம்பக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உன்னை எந்த விதத்திலும் நான் தோத்து போக விடமாட்டேன். எப்போதாவது உனக்கு பயம் வந்தாலும், கவலை வந்தாலும், கலக்கம் வந்தாலும் நான் உடனே உனக்காக ஓடி வருவேன். உன் நல்ல மனசுக்கும் தைரியமுள்ள நல்ல மன உறுதிக்கும் சேர்த்து உனக்கான வெற்றியை நான் கொடுத்துருவேன். இனிமே எப்போதும் நீ ஜெயிக்க தான் போற. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கை போராட்டத்தை முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். இப்போது வாழ்க்கை கஷ்டமா இருக்கே, கவலையா இருக்கேன்னு புலம்பிக்கிட்டே இருக்காத. இந்த கஷ்டமும் கவலையும் தான் நான் உன்னை பெருசா தயார் பண்றதுக்கான அடையாளம். அதாவது நீ பெருசா சாதிக்கணும் ஜெயிக்கணுன்றதுக்காகவே நான் உன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது நடக்கும் விஷயங்களையும் உன் வாழ்க்கையில இருக்கும் விஷயங்களையும் நினச்சி நீ பயப்பட வேணாம். நீ போராடி கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் நான் கொடுப்பேன். நான் உன் பின்னால உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு முன்னால மழையே வந்தாலும் கூட அசைந்து உனக்கு வழிவிட்டு ஒதுங்கி போகும். அதனால எப்போதும் என் மேல நம்பிக்கையோட இரு. வாழ்க்கை எவ்வளவுதான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த murugan உன் கூடவே இருக்கேன்ற அந்த நம்பிக்கையும் தைரியமும் அந்த கஷ்டத்தை சில்லு சில்லா பொடி பொடியா நொறுக்கி விடுமேன் செல்வமே. என்னை நம்புகிற மனிதர்களின் மனசு ஒரு மலை போல உறுதியாக இருக்கும். அந்த மலையை, அவ்வளவு பெரிய மலையை காத்தெல்லாம் வந்து ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. எப்போதும் என்னை நம்பு. உனக்கு மன உறுதியையும் தைரியத்தையும் வைராகியத்தையும் மிக பெருசாக நான் அமைச்சு கொடுக்குறேன். எப்போதும் எதையாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா, பயப்பட்டுக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது.
அதனால் எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இருந்தால் நான் உன் கூடவே இருப்பதை உன்னால் உணர முடியும். நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்க்கையில் அதிசயம் நிகழும். அதனால் தைரியமாக இருக்க கற்றுக்கோ. தைரியம் இருப்பவன் ஒருபோதும் தோக்க மாட்டான். தைரியம் இல்லாதவன் ஒருபோதும் முயற்சி செய்ய மாட்டான். நீ எப்போதும் தைரியமான ஆளாக, முன்னேற்றத்துக்கான முயற்சியை செய்யக்கூடிய ஆளாக இரு. நீ எங்கே போனாலும் நான் உன் கூடவே உனக்கு பின்னால் உனக்காக ஓடி வருவேன். நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக போக விடமாட்டேனேன் செல்வமே. நீ எங்கேயும் கீழே விழுந்து விடாத அளவுக்கு உனக்கு துணையாக, பக்கபலமாக, ஆதரவாக நான் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். என்னை நம்பும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில நான் அதிசயத்தை செய்வேன். உன் கர்ம வினைகளும் கஷ்டங்களும் முடிஞ்சு போய் உன் வாழ்க்கையில வெற்றியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரும்படி நான் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை செய்ய போறேன். இறை நம்பிக்கை உனக்குள்ள இருந்தா தோல்வி உன்னோடு வராது என் செல்வமே. எல்லா தோல்விகளையும் தாண்டி முறியடிச்சு உனக்கான வெற்றிகளை நான் தரப்போறேன். இந்த murugan உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. உன் வாழ்க்கையில நடக்கிறதையும் நீ அதுக்காக என்னென்ன செய்யறங்கிறதையும் அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வெற்றியை தருவேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயம் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். ஒருபோதும் தோத்து போகவோ துக்கப்படவோ உன்னை விட்டுட மாட்டேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். இறை நம்பிக்கை என்பது அற்புதங்களை திறக்கும் கதவு. நீ என் மேலே எந்த அளவு நம்பிக்கையோடு இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு புதையலான பொக்கிசமான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் என் செல்வமே. என் அருளின் மூலமாக நான் உனக்குள்ள வந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தருவேன். இதயத்தில் எப்போதும் நம்பிக்கை இருந்தா உன் வாழ்க்கையில எப்போதும் என் அருள் நிரந்தரமாக நிலைச்சிருக்கும். நீ எந்த முயற்சியை செஞ்சாலும் அதை உனக்கே முன்னேற்றமாக நான் மாற்றி கொடுப்பேன். இறை நம்பிக்கை கொண்ட எல்லார் வாழ்க்கையிலையும் அதிசயங்கள் நடந்தே தீரும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உனக்கான அதிசயத்தை செய்வதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை பாதையில நானே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ கீழே விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். என் மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கையின் காரணமாக உன்னை வெற்றி அடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில எல்லாரும் சேர்ந்து உனக்கு கதவை சாத்தினாலும் வெற்றிக்கான ஜன்னலை நான் திறந்து உனக்கான ஒளியை அனுப்புவேன். என்னை நம்பும் உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இறை நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. நம்பிக்கையை உனக்கான ஆயுதமாக வச்சுக்கோ. நம்பிக்கையோடு இருந்தாலே என் ஆற்றல் உன் வாழ்க்கையில கிடச்சிடு உனக்கான அருளாக மாறி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொண்டு வந்துடும். நம்பிக்கை இழந்து வாழ்க்கையில் தோத்து போன ஆளா வாழாதே. எப்போதும் என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவாரு. என் கஷ்டங்களையும் கவலைகளையும் தோல்விகளையும் துயரத்தையும் தொடச்சு எனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பாருன்னு நம்பு. நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா அதிசயம் நடக்கும். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில்தான் வாழ்க்கையை பத்தின பயமும் கவலையும் வரும். அதனால எப்போதும் நம்பிக்கையோட இரு. உன் தோல்வியை தகர்த்தெறிந்து உடைத்தெறிந்து உனக்கான வெற்றி பாலமாக இந்த murugan இருப்பேன் என் செல்வமே. என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் உனக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். நீ நம்பிக்கையோடு எதை செஞ்சாலும் நான் உனக்கான வெற்றிகளை நிச்சயமா உன்னை நோக்கி அனுப்பி வைக்கேன். கடவுள் உன்னை சோதிக்கிறான்னு நினைக்காத. நான் உன்னை புதுசா உருவாக்குறேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில இப்போது தாமதமாகும் அனைத்தையும் சரி செஞ்சு தரமான வெற்றிகளை கொடுக்க போறேன். நான் சத்தம் இல்லாம உனக்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது எல்லாமே கூடிய சீக்கிரம் அதிசயமாக அற்புதமாக உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை உன் கைகளில் தர வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் நிலைமையை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன்னுடைய ஒவ்வொரு சோதனைகளையும் மீட்டெடுத்து உனக்கான சாதனைகளை பிறக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன்னை வலிமையாக மாத்துறேன், தைரியமான ஆளாக மாத்துறேன். சோதனைகளை கொடுத்து அதன் மூலமாக உன்னை நல்ல உறுதியான ஆளாக மாத்துறேன்னா இது எல்லாமே நான் உனக்கு கொடுத்த பயிற்சி தானே. இந்த பயிற்சியின் மூலமாக தான் நீ முயற்சிகளை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற போற. நீயாகவே எனக்கு சக்தி இல்லை தெம்பு இல்லைன்னு நினைக்கும் நேரத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னால் செய்ய முடியாததை செஞ்சு காட்டுவேன். எந்த விஷயத்தை நீ பாதியிலேயே விட்டியோ நீ கைவிட்ட இடத்திலிருந்து உனக்காக அதை நான் செஞ்சு முடிப்பேன். உனக்கு என்ன தேவை எது தேவைன்னு நீ நினைச்சாலும் அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்கு நம்பிக்கை இருந்தா நானே உனக்கான நல்வழிகளை காட்டுவேன். நீ கீழே விழுந்தாலும் என் கரங்களால் உன்னை தாங்கி பிடித்து உனக்கான சந்தோஷத்தை தருவேன் என் செல்வமே. நம்பிக்கைதான் எப்போதும் உன்னுடைய இரண்டாவது மூச்சு. என்னை நம்பும் உனக்கு எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். நம்பிக்கையோடு இருக்கும் உன் வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைச்சே தீரும். இறை நம்பிக்கையும் பக்தியும் தான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போகுது. நான் எப்போதும் உன்னை மௌனமாக அமைதியாக இருக்கச் சொல்வதின் காரணமே உனக்கான வெற்றியை மிக பெருசா பலமானதா நிரந்தரமானதா கொடுப்பதற்காக தான்.
எந்த அளவுக்கு நம்பிக்கையும் வலிமையும் கொண்ட பிள்ளையாக இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு வெற்றி மாபெரும் உறுதியான விஷயமா இருக்கும். என்னை நம்பக்கூடிய உன் இதயத்தில் ஒருபோதும் வெறுமையை வரவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan செய்வேன்.